பால் கொழுக்கட்டை சாப்பிட்ருக்கோம், பால் பாயாசம் சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா க்ரீமியான டேஸ்டியான ஆந்திரா ஸ்பெஷல் ஜவ்வரிசி பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 1.25 கப் வெல்லம் எடுத்துருக்கிறேன். அரை கப் தண்ணி ஊற்றி வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. 1/4 கப் ஜவ்வரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். ஜவ்வரிசியை வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்து நல்லா வெந்ததுக்கப்புறமா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வடிகட்டுறனால கொழுக்கட்டை ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாகாமல் இருக்கும். 3/4 கப் அரிசி மாவு, 2 சிட்டிகை உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்து சூடாக இருக்க தண்ணி சேர்த்து கொழுக்கட்டை மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. வெல்லம் கொஞ்சமாக சேர்க்கறனால உங்களுக்கு கொழுக்கட்டை சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ரெடி பண்ணதுக்கப்புறமா 4 உருண்டையோட கொழுக்கட்டை மாவு மட்டும் தண்ணியில் கரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. இன்னைக்கு கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு அக்ஷய கல்பாவோட ஆர்கானிக் கவு மில்க் தான் எடுத்துருக்கிறேன். 3 கப் பால் எடுத்துக்கோங்க. பால் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா வேக வச்சிருக்க ஜவ்வரிசி, உருட்டி வச்சிருக்க உருண்டைகளையும் போட்டு நல்லா 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறமா அரிசி மாவு கரைசலும் சேர்த்து திரும்ப லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் வச்சு இந்த அளவு வெந்ததுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஏலக்காய் தூளும் வெள்ளை கரைசலும் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும் போது கேஸ் கண்டிப்பாக ஆஃப் பண்ணியிருக்கணும். அதே நேரத்தில் வெல்லமும் ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் தான் பால் திரிஞ்சிராமல் இருக்கும். இங்கே அக்ஷய கல்பாவோட ஆர்கானிக் நெய்யில் சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் கூடவே முந்திரி சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கொழுக்கட்டையில் இதை சேர்த்துருங்க. இப்போ உங்களுக்கு கொழுக்கட்டை சூடு வேணும்னா லோ ஃப்ளேமில் வச்சு சுட வச்சு எடுத்துக்கலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.